குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தவர் முப்பத்து இரண்டு வயது பிரிஜேஷ். இவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக சென்னை சவுகார்பேட்டையில் குரியர் அலுவலகம் நடத்தி வருகிறார். குஜராத்தை சேர்ந்த ராகுல் கடந்த மூன்று மாதங்களாக கொரியர் அலுவலகத்தில் வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று தியாகராய நகரில் ஒரு நபரிடம் இருபது லட்சம் பணத்தை வாங்கி வரச் சொல்லி செயலி மூலம் இருசக்கர வாகனம் புக் செய்து அனுப்பி வைத்துள்ளார். நீண்ட நேரமாகியும் ராகுல் திரும்பி வராததால் சந்தேகமடைந்த பிரிஜேஷ் அவரது செல்போன் எண்ணை தொடர்பு கொண்ட போது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக நேற்று இரவு பதினோரு முப்பது மணிக்கு யானைகவுனி காவல் நிலையம் வந்து பிரிஜேஷ் வாய்மொழியாக புகார் தெரிவித்தார். இதையடுத்து பூக்கடை உதவி ஆணையர் தட்சிணாமூர்த்தி தலைமையிலான போலீசார் முதலில் தியாகராய நகர் சென்று பார்த்தனர். ராகுல் அங்கு இல்லாததால் ராகுலின் செல்போன் எண், டவர் லொகேஷன் எங்கு இருக்கிறது என பார்த்ததில் பூவிருந்தவல்லி அருகே உள்ள நசரத்பேட்டையில் இருப்பதாக காட்டியது. அங்கு சிறை வைக்கப்பட்டிருந்த ராகுலை மீட்ட போலீசார் அவரை கடத்திய தெலுங்கானாவைச் சேர்ந்த உதயசங்கர், ஜிம் பயிற்சியாளர் மகேஷ், சாய்காந்த் ரெட்டி, மத்தூரி மகேஷ் ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். விசாரணையில் நான்கு பேரும் மகாதேவ் ஆப் என்ற ஆன்லைன் வலைதளத்தில் கிரிக்கெட் சூதாட்ட பந்தயம் கட்டி மும்பையில் உள்ள உமேஷ் சந்தர், அவரது நண்பர் பிரிஜேஷ் ஆகியோரிடம் ஏமாந்ததாக தெரிகிறது. இதற்கு பழிவாங்குவதற்காக சென்னை சவுகார்பேட்டையில் வசிக்கும் பிரிஜேஷை தொடர்பு கொண்டு தங்களிடம் இருபது லட்சம் பணம் இருப்பதாகவும் மும்பையில் உள்ள நண்பர் உமேஷ் சந்தர் தங்களிடம் பணம் கொடுக்கச் சொன்னதாகவும் தெரிவித்துள்ளனர். பணத்தை பெற்றுக்கொள்ள ஆட்களை யாராவது அனுப்ப வேண்டும் என்று கூறியதன் பேரில் பிரிஜேஷ் தனது பணியாளரான ராகுலை அனுப்பியுள்ளார். அங்கு தயாராக காத்திருந்த நான்கு பேரும் ராகுலை காரில் கடத்திச் சென்றது தெரியவந்துள்ளது. ராகுலை கடத்தி வைத்துக் கொண்டு பிரிஜேஷிடம் பணம் பறிக்க முயன்றதாக தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.